ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கின அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா வெண்டைக்காய், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்ச நேரம் மிதமான சூடில் வேக வைக்கணும். அப்போ வேகும்போது தான் அதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை வெண்டைக்காயிலேருந்து போயிடும். உருளைக்கிழங்கும் பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ ரெண்டுமே நல்லா பாதி அளவுக்கு வெந்த அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் சேருங்க. இப்போ சேர்த்துருக்க மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ்ன்றது வந்து வெறும் கடாயில் காஞ்ச மிளகா, சீரகம் தனித்தனியாக வறுத்து அதை அரைச்சி ஒன்றும் பாதியமாக வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கால் பாகம் வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு வெந்த அப்புறமா முருங்கைக்கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் முக்கால் பாகம் வெந்த அப்புறமா தான் நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கணும். இப்போ வந்து இது நல்லா வந்து பிசுபிசுப்பு தன்மையும் வெண்டைக்காயிலிருந்து போயிடும். அதோட நல்லாவும் வெந்துடும் முக்கால் பாகம் வரைக்கும். மிதமான சூடில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நல்லா வச்சு வேக வச்ச அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இறக்குறதுக்கு முன்னாடி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு இறக்கிடலாம்.